அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ரொம்ப வேலையாக இருப்பீங்க. இருந்த போதிலும் இரண்டு விஷயங்களை கூறுவதற்காக இந்த பதிவு. அது மட்டும் இல்லாமல் தன்வந்திரி ஜெயந்தி, அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு தீபாவளி அன்று ஏற்ற வேண்டிய கோதுமை தீப வழிபாடு மற்றும் பணவரவு அதிகரிக்க ரோஜா பூ பரிகாரம் எல்லாமே ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மோதிர பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்லோக பரிகாரம் சொல்லியிருக்கிறேன், ஒரு ரூபாய் பரிகாரம் சொல்லியிருக்கிறேன், கோமதி சக்கர பரிகாரமும் சொல்லியிருக்கிறேன். இத்தனை பரிகாரங்களும் தீபாவளி என்று செய்ய வேண்டியது. அடுத்து அரசம் இலை பரிகாரமும் வந்து சொல்லியிருக்கிறேன். லாங் வீடியோவாக ஐந்து பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். ஷார்ட் ரூபத்தில் வந்து உங்களுக்கு இரண்டு வீடியோக்கள் வந்து கொடுத்துருக்குறேன். இன்னும் கொடுக்க வேண்டியது வந்து பரிகாரங்கள் வரிசையில் இரண்டு வீடியோக்கள் கொடுக்கணும். இன்றைய தினம் முடிந்தால் கொடுக்குறேன், இல்லைன்னா நாளைய தினம் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா நாளைய தினம் இரவு நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ தான் அந்த பூஜையை செய்ய வேண்டும். அது அதை தொடர்ந்து அமாவாசை உப்பு பரிகாரம் இருக்குது, கேதார கௌரி விரதமும் இருக்குது, அடுத்து கந்தசஷ்டி விரதமும் இருக்குது, அடுத்து பார்த்திங்கன்னா ஆகாச தீபமும் இருக்குது. இத்தனையும் தொடர்ந்து இருப்பதினால நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இத்தனை பூஜைகளையும் செய்வதின் மூலமாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்போ முதல்ல கங்கா ஸ்நானம் அப்படின்னு அதை வந்து நாம் பார்க்கலாம். அதாவது தைலே லக்ஷ்மி ஜலே கங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. தைலம் அதாவது திலம், அதாவது எள்ளு, எள்ளில் இருந்து வரக்கூடியது எண்ணெய், நல்லெண்ணெய். அதில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக, அடுத்து தண்ணீரில் கங்காதேவி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் நாளைய தினம் வந்து நாம் உடல் முழுவதும் நல்லெண்ணெயை பூசிக்கொண்டு, இதை எப்படி பூச வேண்டும் அப்படின்னு கேட்டால், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கீழே கோலம் போட்டு அதற்கு மேலே மனை வைத்து மனைக்கும் கோலம் போட்டு எல்லாரையும் அமர வச்சு நலங்கு வந்து வச்சு விடணும். வச்சு விட்டு அவர்களுக்கு எண்ணெய் வைக்கணும். இந்த எண்ணெயில் மஞ்சள், கொஞ்சமாக அரிசி இதெல்லாம் போட்டு வெது வெதுப்பாக காய்ச்சி கை பொறுக்கக்கூடிய அளவுக்கு காய்ச்சி தலையில் வச்சு விடுவாங்க. எல்லாருக்கும் ஹாரத்தியை வந்து எடுப்பாங்க. இந்த ஹாரத்திற்கும் ஒரு சமயம் உண்டு. மற்ற நாட்களில் பார்த்திங்கன்னா எண்ணெயை சூரிய உதயத்திற்கு முன்பாக வைக்கக்கூடாது. ஆனால் இந்த தீபாவளி என்று அந்த மாதிரி எண்ணெய் வந்து உடல் முழுவதும் வைத்து கொண்டு சீக்காய் வச்சு நாம் குளிக்கணும். அப்படி எண்ணெயை தேய்த்து விட்டு அதற்கு பிறகு வந்து தட்டில் கொஞ்சமாக குங்குமம் போட்டு தண்ணீர் விட்டு கலந்து இரண்டு தீபங்களை ஏற்றி வைத்து ஹாரத்தி வந்து தருவார்கள். இதை வட வடநாட்டவர்கள் ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. இந்த கங்கா ஸ்நானம் செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னா நான்கு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த கங்கா ஸ்நானத்தை நாம் முடித்து விட வேண்டும். எல்லா நீர்களிலேயும் கங்கை வாசம் செய்கின்றதாக ஐதீகம். அதனால் இந்த ஸ்நானத்தை நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். அப்படி ஸ்நானம் செய்யும் போது அந்த தண்ணீரில் சில பொருட்களை வந்து சேர்ப்பாங்க. அதில் மாவிலை, அரசம் இலை, இந்த மாதிரி இலைகளை போட்டு அதை வந்து சுட வச்சு அந்த தண்ணீரில் வந்து தலைக்கு குளிப்பது சிறந்தது. அடுத்து புது துணியை வந்து நாம் உடுத்தி கொண்டு பூஜை அறைக்கு போயிட்டு நாம் செஞ்ச ஸ்வீட்டு, புது ட்ரெஸ்ஸு இதெல்லாம் சுவாமி கிட்ட வச்சுட்டு நம்ம வீட்டில் முன்னாடியே குளித்த நம்ம பெரியவங்க நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. நாம் அதை வந்து போட்டுட்டு சுவாமி நமஸ்காரம் பண்ணி பெரியவர்களை நமஸ்காரம் பண்ணி அடுத்து ஸ்வீட்டு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்து பட்டாசு வந்து வெடிக்கணும். அந்த சத்தம் வந்து நம்ம வீட்டில் எழுப்பணும். அதன் மூலமாக அலக்ஷ்மி என்பவங்க நம்ம வீட்டில் இருந்து வெளியில் போயிட்டு லக்ஷ்மி என்பவர்கள் நம் வீட்டிற்கு வருவார்கள். வடநாட்டில் பார்த்திங்கன்னா முறம் இருக்கு இல்லையா, அதை வச்சு சத்தத்தை வந்து எழுப்புவாங்க நிசீதி பூஜை அப்போது. அதனால் இந்த பட்டாசு வெடிப்பதற்கு உண்டான ஐதீகமும் அதுதான். நரகாசுரனை வந்து கிருஷ்ணர் வதம் செய்தார். அதன் காரணமாக அந்த நரகாசுரன் வந்து கேட்டுக்கொண்டதின் பெயரில் அந்த நாள் என்னுடைய அந்த நாள் வந்து எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதின் பெயரில் எல்லாருமே அந்த நாளை வந்து தீபாவளியாக நாம் கொண்டாடுறோம். அப்போது தீபாவளி அந்த முறை என்ன, எண்ணெய் எப்படி தேய்த்து கொள்ள வேண்டும், தண்ணீர் மற்றும் அந்த நேரம் சொல்லிட்டு அடுத்து நிஷீதி பூஜை, தனலக்ஷ்மி பூஜை. நாளைய தினம் பார்த்திங்கன்னா மாலை நேரம் நிஷீதி ரெண்டு நேரம் இருக்குது. மகாலட்சுமி தாயாரை நாம் ப படமோ விக்கிரகமோ வச்சு வாசனை நிறைந்த மலர்கள் மல்லி, முல்லை, ரோஜா, தாமரை இவற்றால் அர்ச்சனை செய்ய வேண்டும். மறிக்கொழுந்து, மருவம், வில்வம், துளசி இவற்றால் அர்ச்சனை செய்ய வேண்டும். சந்தனம் வாசனை அல்லது ரோஜா வாசனை வருகின்ற ஊதுவத்தியை ஒரு ஐந்து ஊதுவத்தியை நாம் ஏற்றி வைக்கணும். நல்லா அந்த புகை வரணும், வாசனை வரணும். அந்த அளவுக்கு அம்பாளுக்கு நாம் வந்து வச்சுட்டு பாலால் செய்யப்பட்ட ஸ்வீட் அல்லது பால் நைவேத்தியம் வைக்க வேண்டும். நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்லோகங்களை சொல்லி தாயாருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். தனலக்ஷ்மியாக நாம் அவங்கள வந்து ஆராதனை செய்யணும். அதற்காக அரிசி, பருப்பு இதெல்லாம் தாயாருக்கு வந்து ஒவ்வொரு கிண்ணத்தில் வந்து வைப்பாங்க. அதுதான் தனலக்ஷ்மி பூஜை அப்படின்னு பேர். அந்த மாதிரி கிண்ணத்தில் அரிசி, பருப்பு இதெல்லாம் தாயாருக்கு முன்பாக வைத்து நாம் வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்குமத்தினால் அர்ச்சனை, ஒரு ரூபாய் நாணயத்தினால் அர்ச்சனை செய்து மறுநாள் அந்த நாணயத்தை நூற்றி எட்டு நாணயங்களால் அர்ச்சனை செய்து அதை வந்து ஒரு பச்சை துணியில் கட்டி பீரோவில் வச்சா பணவரவு அதிகரிக்கும் என்பதும் ஐதீகம் உண்டு. இப்போ நாம் சொன்ன எல்லா பரிகார பூஜைகளும் இந்த இப்போ சொல்கிற அந்த நேரத்தில் செய்வது சிறப்பு. இரண்டு நேரம் சொல்கிறேன். எந்த நேரத்தில் நீங்கள் வந்து செய்யணும்னு நிர்ணயம் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் பண்ணுங்கள். ஆனால் நிஷீதி நேரத்தில் செய்வது சிறப்பு. மார்வாடிகள், வடநாட்டவர்கள் மொத்தமே இந்த நிஷீதி நேரத்தில் தான் செய்வாங்க. இப்போ மாலை நேரத்தில் நாம் எப்போ செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம், அதாவது இருபதாம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி அன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து எட்டு மணி ஆறு நிமிடம் வரை நேரம் நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் தனலக்ஷ்மி பூஜை செய்யலாம், பரிகார பூஜைகளும் செய்து முடிச்சிடலாம். அப்படி இல்லைங்க, நாங்கள் இரவுல தான் பண்ணுவோம், இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த நேரத்தில் நீங்கள் எளிமையான விதத்தில் லக்ஷ்மி பூஜையை செஞ்சுடுங்க. நிஷீதி நேரத்தில் தனலக்ஷ்மி பூஜையை வந்து செய்து, தனலக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி பூஜை எல்லாம் ஒன்று தான். அடுத்து நிஷீதி நேரம் வந்து இரவு பதினோரு மணி இருபத்தி எட்டு நிமிடத்தில் இருந்து பன்னிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்குது இந்த நிஷீதி நேரம். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். ரெண்டு நேரத்துலையும் நீங்கள் வந்து மாலை நேரத்தில் பூஜை பண்ணிவிட்டு இரவு நேரத்தில் பரிகார பூஜைகள் வந்து செஞ்சு அந்த இரவு நேரத்திலையும் தனலக்ஷ்மி பூஜையை செய்வது சிறப்பு. இந்த நேரங்கள் வந்து ரொம்பவே அற்புதமான நேரம். தாயாரின் கட்டாட்சம் வந்து நமக்கு நேரடியாக வருவதற்கு ஒரு உகந்த நேரம் அப்படின்னே இந்த நேரத்தை நாம் சொல்லலாம். அதனால் நாளைய தினம் ஒரு அற்புதமான நாள். நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த நேரங்களில் பூஜை செய்வதன் மூலமாக தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைத்தே தீரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.